வரலாற்று சிறப்புமிக்க திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு salem-த்தில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இளைஞர் பட்டாளத்தின் எழுச்சிமிகு மாநில மாநாடு இந்திய தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி வெற்றி வெற்றியை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் திமுகவின் தலைவரும் tamilnadu-னுடைய முதலமைச்சருமான திரு mkstalin அவர்கள் நம் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு உங்களில் ஒருவன் எழுதும் நன்றி மடல். இது தந்தை பெரியாரின் மண், பேரறிஞர் அண்ணா மண், முத்தமிழ் அறிஞர் தமிழினத் தலைவர் டாக்டர் கலைஞர் மண். அது மட்டுமா, அருட்பிரகாச வள்ளலார் மண், பண்டிதர் அயோத்திதாசர் மண், பெருந்தலைவர் காமராசர் மண், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் மண், பொது உடைமை தோயர் ஜீவா மண். சுருக்கமாக சொன்னால் சமூக நீதி கொள்கை வழியில் பயணிக்கும் மத நல்லிணக்க மண்தான் tamilnadu என்பதை salem-த்தில் எழுச்சியுடன் நடந்தேறிய கழகத்தினுடைய இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு இந்திய ஒன்றியத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் உணர்த்தியிருக்கின்றது. கடல் இல்லா salem-த்தில் கழக இளைஞரணியின் தலைகளே கடலாக மாநகரத்திலிருந்து மாநாடு நடைபெற்ற இடம் வரை 30 கிலோமீட்டர் நீளத்திற்கு அசைந்தாடிய கருப்பு சிகப்பு இருவண்ண கொடிகளே அலையாக இருந்ததை கண்டபோது மாநாட்டினை எழுச்சியும் உணர்ச்சியுமாக நடத்தி காட்டிய இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களும் மாநாட்டு ஏற்பாடுகளை சிறப்பாக மேற்கொண்டிருந்த கழகத்தின் முதன்மை செயலாளரான மாண்புமிகு அமைச்சர் KN Nehru அவர்களும் salem மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளும் இளைஞரணியின் மாநில துணை செயலாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக கண்துஞ்சாமல் அயராது பாடுபட்டதன் அறுவடையை காண முடிந்தது. மாநாட்டு முகப்பில் salem-த்தின் சிங்கம் வீரபாண்டியார் நினைவு கொடி மேடையில் இருவண்ண கொடியை உயர்த்தி வைத்த கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு தங்கை kanimozhi MP அவர்களுக்கும், மாநாட்டு திறப்பாளர் மாணவரணி செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan அவர்களுக்கும், மொழிப்போர் தியாகிகள் படத்தை திறந்து வைத்த சட்டமன்றத்தினுடைய கொறடா திரு கோவி செழியன் உள்ளிட்ட அனைவருக்கும் கழகத்தின் தலைவர் என்ற முறையில் உங்களில் ஒருவனான என் நன்றியினையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநாட்டு பந்தலை கடந்து வளாகம் நிறைந்து நெடுஞ்சாலை முழுவதும் திரண்டிருந்த இளைஞர் பட்டாளம் கழகத்தின் எதிர்காலம் குறித்த பெரும் நம்பிக்கையை விதைத்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் களத்திற்கு ஆயத்தமாகும் பயிற்சி அரங்கமாக இளைஞரணியின் மாநில மாநாடு அமைந்திருந்த அதே வேளையில் வெறும் தேர்தல் அரசியலை மட்டுமே திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுப்பதில்லை என்பதையும், தேர்தல் களத்திலும் கொள்கை வழி அரசியலை முன்னெடுக்கும் என்பதையும் மாநாட்டின் மையப் பொருளாக அமைந்த மாநில உரிமை மீட்பு முழக்கம் அமைந்திருந்தது. தம்பி உதயநிதி முன்மொழிந்த மாநாட்டின் 25 தீர்மானங்களும் திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு மக்களுக்கான நன்மைகளை செய்து மாநிலத்தின் வளர்ச்சியை பெருக்கியிருக்கின்றது என்பதுடன் மாநில உரிமைகளுக்கான போராட்டத்தில் நாம் முன்னெடுக்க வேண்டியவற்றையும் தீர்மானங்கள் வாயிலாக தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. இழந்த மாநில உரிமைகளை மீட்கவும், இருக்கின்ற மாநில உரிமைகளை பாதுகாக்கவும், மாநிலங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெறவும் தமிழினத் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் வகுத்தளித்த மாநில சுயாட்சி கொள்கையை நிறைவேற்றிட வேண்டும் என்பதையும், கல்வி, சுகாதாரம் இரண்டையும் மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டியதனுடைய அவசியத்தையும் தேவையையும், பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சரே வேந்தராக இருக்க வேண்டும் என்பதையும், எல்லாவற்றிற்கும் மேலாக அரசியலமைப்பில் தொங்கு சதையாக உள்ள நியமன பதவியான ஆளுநர் பதவியை முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் இளைஞரணி மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உரக்கச் சொல்லியுள்ளன. மதவெறி அரசியலால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒன்றிய பாஜக அரசு தனது 10 ஆண்டுகால ஆட்சியில் மக்களின் அடிப்படை தேவைகள் எதையும் நிறைவேற்றாமல் முழுமையாக தோல்வி அடைந்திருப்பதை மறைப்பதற்காக ஆன்மீகத்தையும் அரசியலாக்கும் வகையில் அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை நடத்துகிறது என்பதை கழகத்தின் பொருளாளர் trbalu அவர்கள் ஏற்கனவே அறிக்கையாக வெளியிட்ட நிலையில் இளைஞரணி மாநில மாநாட்டில் அதனை தீர்மானமாகவே முன்மொழிந்து சிறுபான்மை மதத்தினருக்கு மட்டுமின்றி இந்து மதத்தில் பெரும்பான்மையாக உள்ள பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பயங்குடி மக்களுக்கும் துரோகம் இழைத்து உண்மையான இந்து விரோதியாக செயல்பட்டு வரும் பாஜக அரசை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வீழ்த்திட சூளுரை மேற்கொண்டிருக்கின்றது தம்பி உதயநிதி வழிநடத்துகின்ற இளைஞரணி. லட்சக்கணக்கில் இளைஞர் பட்டாளம் திரண்டிருந்த salem மாநாட்டின் எழுச்சிகரமான வெற்றியை கண்டு மிரண்டு போன கழகத்தின் அரசியல் எதிரிகளும் வலிமைமிக்க திராவிட இயக்கத்தை ஒருபோதும் வீழ்த்திட முடியாது என்பதை அறிந்து கொள்ள கொள்கை எதிரிகளும் தங்களுக்குரிய கேவலமான உத்தியான வதந்தி பரப்பும் வேலையையும் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே தொடங்கிவிட்டனர். ராமர் கோவில் திறக்கப்படும் நாளில் தமிழ்நாட்டின் இந்து சமய அறநிலையத்துறையின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்வதற்கும் அன்னதானம் வழங்குவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக அவதூறு நிறைந்த பொய்ச் செய்தியை ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக பரப்பினர். மாநாட்டு அரங்கில் இருந்தாலும் தன் துறையின் பணிகளை ஒவ்வொரு நொடியும் மேற்கொண்ட செயல்பாபு எனப்படும் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் உடனடியாக இந்த அவதூறு பரப்புரைக்கு மறுப்பு தெரிவித்து உண்மை நிலையை விளக்கி அறிக்கை வெளியிட்டார். ஒரு வதந்தியை வாட்ஸ்அப், இதர சமூக வலைதளங்கள், தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள் என பரவச் செய்து அதனை உண்மை போல ஆக்கும் பணியை பாஜகவில் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களே பொறுப்பின்றி செய்வது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. இதில் தலைநகரம் டெல்லி முதல் தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவினர் வரை யாரும் விதிவிலக்கு கிடையாது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் திருக்கோவிலில் பஜனை நிகழ்ச்சிகளின் போது காணொலி காட்சி ஒளிபரப்புக்கு அறநிலையத்துறை தடை விதித்திருப்பதாக ஒன்றியத்தின் நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த பஜனை நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரியவர்களே காணொலி காட்சிகள் எதையும் திரையிட மாட்டோம் என்று குறிப்பிட்டுதான் அனுமதியே கோரியுள்ளனர். இதனை மறுத்துவிட்டு ஒன்றிய நிதியமைச்சர் பரப்பிய உண்மைக்கு மாறான செய்தி அல்ல அல்ல, திட்டமிட்ட வதந்தி, பொழுது விடிவதற்குள் பொய் என அம்பலமானது. அது மட்டுமல்ல, இந்த பொய் பரப்புரைக்கு சென்னை உயர்நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்துள்ளதையும், தமிழ்நாட்டை என்றென்றும் அமைதி பூங்காவாக திகழச் செய்யும் மத நல்லிணக்க எண்ணம் கொண்ட மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பக்தி என்பது மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கானது மட்டுமே, சமூகத்தில் நிலவும் சமநிலையை சீர்குலைப்பதற்காக அல்ல. என்றும் சிறப்பு பூஜைகளுக்கு எந்த தடையும் விதிக்கப்படாத நிலையில் தவறான பரப்புரையால் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு வழிவகுத்திடக் கூடாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசியல் சட்டத்தையே மதிக்காத போக்குடன் நடந்து கொள்ளும் பாஜகவினுடைய உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களும் பாஜகவால் உயர்ந்த பொறுப்பை பெற்றவர்களும் தொடர்ந்து வதந்தி பரப்பும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமன பதவியில் உள்ள மாண்புமிகு RN Ravi அவர்களுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தில் சென்னை மேற்கு மாம்பலம் அருள்மிகு கோதண்டராமர் கோவிலுக்கு வழிபாடு செய்ய சென்றபோது பூசாரிகள் மற்றும் கோவில் ஊழியர்களிடம் கண்ணுக்கு புலப்படாத பயம் தெரிந்ததாகவும், அயோத்தி ராமர் கோவிலில் பாலராமர் சிலை நிறுவப்படும் நாளில் கோதண்டராமர் கோவில் வளாகம் கடுமையான அடக்குமுறை உணர்வை வெளிப்படுத்தியதாகவும் தன் மனதின் வன்மத்தை பதிவிட்டுள்ளார். காமாலை கண்களுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பார்களே, அந்த நிலையில்தான் இருக்கின்றார். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை கொஞ்சமும் அறியாமல் தமிழ்நாட்டின் ஆளுநர் பொறுப்பில் உள்ள மதிப்பிற்குரிய RN Ravi அவர்கள் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவில் அர்ச்சகர்களே எவ்வித பயத்திற்கோ அடக்குமுறை உணர்வுகளுக்கோ இடமில்லை என்று தெரிவித்துள்ள நிலையில் ஆளுநர் அலறுவதற்கு காரணம் அரசியலின்றி வேறென்ன இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் எந்த கோவிலிலும் பக்தர்கள் வழிபாடு நடத்தலாம். தைப்பூச நாளில் முருகன் திருக்கோவில்களிலும், சித்திரை திருவிழா அழகர் ஆற்றில் இறங்கும் போதும், திருவாரூர் ஆழித்தேரோட்டத்தின் போதும், கும்பகோணம் மகாமகம் திருக்கோவிலிலும், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலும் 63 திருவீதி விழாவிலும் ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் உண்மையான பக்தியுடன் பங்கேற்பதையும் அவர்களுக்கு பிற மதத்தினரும் ஒத்துழைப்பு அளிப்பதையும் சமூக நீதி கொள்கை அடிப்படையிலான மத நல்லிணக்க நிலமாகிய தமிழ்நாட்டில் காண முடியும். பாஜக தான் தோளில் சுமக்கும் அயோத்திராமர் கோவில் அரசியலை அமைதியான கோதண்டராமர் திருக்கோவிலில் போய் ஆளுநர் தேடியிருக்கின்றார் என்றால் அவரிடம் இருப்பது பக்தியா பகல் வேடமா? தமிழ்நாட்டின் உண்மையான பக்தர்கள் பக்தியை தங்களின் தனிப்பட்ட உரிமையாக, அகமகிழ்வாக, ஆன்மா தேடலாக கொண்டவர்கள். அவர்கள் பெருமானையும் வழிபடுவார்கள், பெரியாரின் தத்துவங்களையும் போற்றுவார்கள், பிற மதத்தினரையும் மதித்து நடப்பார்கள். அந்த அமைதியும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்கும் நோக்கில் பாஜகவில் பல நிலைகளில் பொறுப்பு வகிப்பவர்களும் செயல்படுகின்றார்கள். அவர்களின் தலையில் குட்டு வைப்பதைப் போல உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருப்பதை வரவேற்போம். salem த்தில் நடந்த கழகத்தின் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டின் மகத்தான வெற்றியை கண்டு அலறுகின்ற கழகத்தின் அரசியல் எதிரிகளும் தமிழ்நாட்டின் நிரந்தர எதிரிகளும் வதந்திகளை பரப்பி திசை திருப்ப நினைத்தாலும் கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் ஒவ்வொருவரும் வில்லில் தொடுக்கப்பட்ட கணை தனது இலக்கை மட்டுமே குறிவைப்பதை போல செயல்பட வேண்டும். மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானங்கள், பல்வேறு தலைப்புகளில் நடந்த சொற்பொழிவுகளில் செயல்பட்டுள்ள கருத்துக்களை முன்னெடுத்து நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் மதவெறி பாசிச சக்திகளை முறியடிக்கும் பணியில் முனைப்பாக செயல்படுங்கள். நம் திராவிட மாடல் கொள்கையை இந்தியா முழுமைக்கும் கொண்டு செல்வோம், நாடாளுமன்ற தேர்தலில் வெல்வோம் என்று திமுகவின் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான திரு mkstalin அவர்கள் உங்களில் ஒருவன் எழுதும் நன்றி மடலில் தெரிவித்திருக்கின்றார்.